ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நிறையா அதாவது பாசிப்பயிறு, கொண்டக்கடலை இப்படி நிறையா முளைக்கட்டின தானியங்கள் வந்து நான் போட்டிருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுகருக்கு நல்ல ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம கேர் க்ரோத்துக்கும் வந்து ரொம்ப நல்லது. அப்புறம் பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி. அப்படி ஒரு பொருள் தான் இன்றைக்கி நான் வந்து முளைக்கட்டி போட்டிருக்கிறேன். அது வாங்க என்னன்னு பார்க்கலாம். எப்படி முளைச்சி வந்திருக்குன்னு பாருங்கள். அது வந்து பாருங்கள், இது உங்களுக்கு என்னன்னு தெரியுதா? வெந்தயம். நேற்று நைட்டு ஊற வச்சேன், இன்றைக்கி ஈவினிங் எடுத்துருக்கிறேன். பாருங்கள் எப்படி அழகாக முளைக்கட்டி வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம வெறும் வெந்தயமாக சாப்பிட்டா கசக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி முளைக்கட்டி சாப்பிட்றப்போ உங்களுக்கு வந்து இதில் ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு தெரியல. நான் நிறைய டைம் இந்த மாதிரி முளைக்கட்டி சாப்பிட்ருக்கேன். இந்த மாதிரி முளைக்கட்டி சாப்பிட்டு பாருங்கள், வெந்தயம் வந்து கசப்பு இருக்காது. இது இந்த முளைக்கட்டி வந்திருக்கு இல்லையா, இது வந்து நல்லா கொஞ்சம் ஸ்வீட் தன்மையோட அதோடு அந்த வெந்தயத்தையும் சேர்த்து வச்சு சாப்பிட்றப்போ நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இது வந்து நம்ம வெயில் காலங்களில் வந்து நம்ம சாப்பிட்றது நம்மளுக்கு ரொம்ப உடம்புக்கு வந்து குளிர்ச்சி. அப்புறம் சுகர் பேஷண்ட்லாம் இந்த மாதிரி முளைக்க வச்சு சாப்பிட்றது வந்து அவங்களுக்குலாம் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது வெந்தயத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஏகப்பட்ட ஐட்டங்கள் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். ஆனால் நிறையா நானும் படிச்சிருக்கிறேன், ஒரு சில விஷயங்கள் மறந்து போச்சு. வெந்தயத்தில் வந்து அவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குது. நம்ம வெறும் வெந்தயமாக சாப்பிட்றப்ப கசக்கும். இந்த மாதிரி முளைக்கட்டி இதோடு சாப்பிட்றப்போ ஒரு ஸ்வீட்னஸோட சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு பாருங்கள் எப்படி அழகாக முளைச்சிட்டு வந்திருக்குன்ட்டு. அடிக்கிற தடவை இந்த மாதிரி முளைக்கட்டின பாசிப்பயிறு, கம்பு, அப்புறம் என்ன சொல்கிறது, சுண்டல், பட்டாணி, இந்த மாதிரி நம்ம இதெல்லாம் சாப்பிட்றப்போ நம்ம உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியாக இருப்போம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி காலையிலையும் பார்த்தீங்கன்னா வெறும் வயிற்றுல வந்து இஞ்சியும் கொஞ்சோண்டு நம்ம இவ்வளோண்டு, அதே மாதிரி காலைல வெறும் வயிற்றுல பார்த்தீங்கன்னா இவ்வளோண்டு துண்டு இஞ்சியும் ஒரு 2 பேர் சாப்பிட்றதுக்குன்னா ஒரு 4 நெல்லிக்காய், ஒரு ஆளுக்கு 2 நெல்லிக்காய் வீதம் எடுத்து காலைல வெறும் வயிற்றுல ஜூஸும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் வந்து நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி. நம்ம அதாவது காசே கொடுக்காம நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களே வந்து உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியான பொருள் எவ்வளவோ இருக்குது. நாம் தான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறோம். அப்புறம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து கொஞ்ச நாளைக்கு தான், ஒரு 1 மந்த்துக்கு தான் நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிடுவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இருக்குது பார்த்திங்களா, இந்த கருவேப்பிலை ஜூஸ் தான் போட்டு சாப்பிடுவோம். இதையும் நான் ஒரு நாள் கருவேப்பிலை ஜூஸ் எப்படி போடுறேன் அப்படிங்கிற வீடியோவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கருவேப்பிலையோட கொஞ்சோண்டு இஞ்சி, அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீரகம் வேணால் சேர்த்துக்கோங்க, கொஞ்சோண்டு சீரகம் எல்லாம் ஒன்றா போட்டு அடித்து மோர் இருக்குது பார்த்தீங்களா, சாறு எடுத்து அந்த மோரில் கலந்து குடிச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை ஜூஸ் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அதே மாதிரி கொத்தமல்லி ஜூஸ் சாப்பிட்லாம், புதினா ஜூஸ் சாப்பிட்லாம். எல்லாமே வந்து இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம கடையில் வாங்கி குடிக்கிற இந்த Torino, Coca Cola, 7 Up, Fanta இந்த மாதிரி ஜூஸை காட்டிலும் நம்ம இயற்கையாக இந்த மாதிரி ஜூஸ்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி. அதை விட வெந்தயத்தெல்லாம் இந்த மாதிரி நம்ம ஸ்நாக்ஸாக சாப்பிட்றவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே, சின்ன பசங்களுக்கு பரவாயில்ல, இதை லைக் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்களுமே விரும்பி கொடுத்து பார்த்து அவங்க விரும்பி சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனால் நம்ம ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பெரியவங்கெல்லாம் இந்த மாதிரி முளைக்கட்டின தானியங்கள் சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.